சிவாய நமத்திற்கும் வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி திருநெல்வேலி நமச்சிவாய. கஷ்டப்படுறவங்க கூட எப்பவுமே கடவுள் துணையாக பலமாக இருந்து அவங்கள பாதுகாப்பாக வச்சுருப்பாருங்க. தவறெல்லாம் செய்து சந்தோஷமாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள கடவுள் கண்டுக்கவே மாட்டாருங்க. எப்போ திரும்பாங்க அவரை பார்ப்பாரு கடவுள். அவங்க செய்த தீயதெல்லாம் விளைஞ்சி மரமாக வந்து விருட்சமாக வந்து அவங்களுக்காக காத்துட்ருக்கும்போது தான் இறைவன் அவங்கள பார்ப்பாருங்க. நமக்கு அந்த நிலை வேணுமா, கடைசி காலம் வரைக்கும் கடவுள் நம்ம கூடவே இருக்கணுன்ற நிலை வேணுமா, நம்ம தாங்க தேர்ந்தெடுத்துக்கணும். காலம் முழுக்க கஷ்டமே இருந்துகிட்டே இருந்தாலும் அது தவறு இல்லைங்க. இறைவன் நம்ம கூட பலமாக இருந்துகிட்டே இருப்பாருன்னு உணர்ந்து செயல்பட்டால் போதுங்க. இன்ப நிலை மாயை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. கஷ்ட நிலைமை தொடர்ந்துகிட்டே இருந்தாலும் அதில் மகிழ்ச்சி வந்து போகும்போது ஆனந்தமாக இருக்கும். இறைவனை மனசார நினைக்க தோணுங்க. அங்கே போலித்தனம் இருக்காதுன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. துன்பத்தை கண்டு என்றைக்குமே பயப்படுறதுனாலையும் அஞ்சுறதுனாலையும் எதுவுமே மாறாது, சரியாக தீராதுங்க. இறைவனை நினச்சி நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். துன்ப நிலையை கண்டு எப்பவுமே பயப்படாதுங்க. இறைவன் அனுகிரகம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கஷ்டங்களும் காயங்களும் வலிகளும் அதிகமாக இறைவன் தந்து அதில் சோதித்து பக்குவப்படுத்தி நம்மளை வைரமாக ஜொலிக்க வைப்பாருன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. சிவாய நமக்கு. திருச்சிற்றம்பலம் வாழ்க வளமுடன். இன்னும் அழகானால் எல்லாம் அழகாகும். நமச்சிவாய. நற்றுணையாவது நமச்சிவாய. சிவாய நமக.